என் சுய பரிதாபம் எப்படி மாறும்? Praise the Lord. எலியா ஆண்டவரிடம், ஆண்டவரே, நான் வாழ்ந்தது போதும், என் உயிரை எடுத்துக்கொள்ளும், நான் என் மூதாதையரை விட நல்லவன் அல்ல என்று மன்றாடினார். 1 அரசர்கள் ராஜாக்கள் 19:4. கொடூர அரசன் ஆகாபையும் அவன் மனைவி யேசபேலையும் தனி ஆளாக சந்தித்த இறைவாக்கினர் எலியா, 450 பாகால் இறைவாக்கினர்களுக்கு சவால் விட்ட எலியா, வல்லமையான ஜெபத்தால் வானிலிருந்து அக்கினியை பலிபீடத்தில் இறக்கி இஸ்ரவேலின் தேவன்தான் உண்மையான தேவன் என உலகிற்கு எடுத்துரைத்த எலியா, நாளை உன்னை கொன்று போடுவேன் என்று யேசபேல் அரசி சொன்னவுடன் பயந்து போய் என் உயிரை எடுத்துவிடும் என சொல்கிறார். எவ்வளவு விசித்திரமான காரியம்! எலியாவிடம் காணப்பட்ட இந்த குணம், சுய பரிதாபம்தான் நம்மிடமும் அநேக நேரம் காணப்படுகின்றது. ஒரு மீட்கப்பட்ட கிறிஸ்தவனின் வாழ்வில் காணப்படக்கூடாத, வெளியில் தெரியாத, அதே சமயம் ஆபத்தான குணம் இது. ஒருவருமே என்னை புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்க, ஏன் ஆண்டவரே என்னை மறந்துட்டீங்க, ஏன் எனக்கு மட்டும் இப்படி ஒன்று போக ஒன்று வந்துகிட்டே இருக்கு என்ற வார்த்தைகள் சாதாரண வார்த்தைகள் போல தெரிந்தாலும் சிறிது சிறிதாக நம் விசுவாசத்தை அளித்து ஆண்டவர் மேல் உள்ள நம் கண்களை நம் இயலாமையின் மேல் பதிய வைத்துவிடும் திறன் வாய்ந்தது. ஆம், நம்மை ஆண்டவரிடமிருந்து பிரிக்க சாத்தான் பயன்படுத்தும் ஆயுதம் இது என்பதை நாம் மறந்து விடுகின்றோம். ஆண்டவரிடமிருந்து பிரிந்து விட்டால் எங்கே சந்தோஷம் மற்றும் ஆசிகள்? எலியாவை மறக்கடித்தது போல நமக்கு ஆண்டவர் செய்த எல்லா நன்மைகளையும் மறக்கச் செய்து நம்மையும் நம் பிரச்சனைகளை மட்டுமே நினைக்கச் செய்யும் இந்த சுய பரிதாபம். ஒவ்வொரு வாரமும் தன்னிடம் வந்து ஜெபித்தும் ஒரு குணமும் அடையாத ஒரு வயதான பெண்ணை பற்றி ஆண்டவரிடம் குணமாக்கும் வரம் பெற்ற ஊழியர் ஒருவர் கேட்ட பொழுது, அந்த பெண்ணிடம் பேசிப்பார், உனக்கே தெரியும் என்றாராம் ஆண்டவர். அவர் பேசிய பொழுது அந்த பெண், எல்லாத்துக்கும் சுகம் கிடைக்குது, எனக்கு மட்டும்தான் கிடைக்க மாட்டேங்குது, எத்தனை பாஸ்டர்ஸு ஃபாதர்ஸு போய் நான் ப்ரேயர் பண்ணிட்டேன், ஒருத்தரோட ப்ரேயரு கூட ஆண்டவர் கேட்கவே இல்லை, இப்படி கஷ்டப்படுறதுதான் என் தலைவிதி போல என்று பேசிய நேரம் முழுவதும் தன்னை பற்றிய சுய பரிதாபம் தான். பிரச்சனைகளையே பேசி அதை பெரிதாக்கி பிரச்சனைகளை தீர்க்கும் ஆண்டவரை பற்றி பேசாமல் அவரை சிறியவராக்கினால் எப்படி தீர்வு கிடைக்கும்? சுய பரிதாபம் ஒரு மாயை. ஆம், சிறிது நேரம் ஒரு ஆறுதலை கொடுப்பது போல தோன்றலாம். ஆனால் உள்ளே புரையோடி மனதை சோர்வடைய செய்து இறுதியில் ஜெபத்தை தவிர்த்துவிடும் விரக்தியில். அதனால் ஆண்டவரிடம் உள்ள ஐக்கியம் மறந்துவிடும். நன்றாக இருக்கும் மற்றவர்களை பார்க்கும் பொழுது பொறாமைப்படச் செய்யும், கோபத்தையும் எரிச்சலையும் உண்டு பண்ணும், பிறரை விட்டு விலகச் சொல்லும், தனிமையை நாடச் சொல்லும், உடல் நலத்தையும் மனநலத்தையும் கெடுக்கும், உண்மையை மறைக்கும், ஆண்டவர் நமக்கு செய்த பிற நன்மைகளை மறக்கச் செய்யும். இவ்வாறு பற்பல தீமைகளை உண்டு பண்ணும் இந்த சுய பரிதாபத்தை சர்வ சாதாரணமான ஒன்றாக நாம் எடுத்துக்கொண்டிருக்கிறோம் அன்பானவர்களே. ஆனால் இதற்காக ஆண்டவர் எலியாவை திட்டவில்லை. மாறாக ஒரு தூதனை அனுப்பி அவருக்கு தண்ணீரும் உணவும் கொடுத்ததையும், பின் அவர் 40 பகலும் இரவும் நடக்க அதன் மூலமாக தெம்பை பெற்றார் எனவும் நாம் இங்கு அறிகிறோம். ஆம் அன்பானவர்களை, நாமும் இந்த சுய பரிதாபத்திலிருந்து வெளியில் வர வேண்டும் என்றால் ஆன்மீக உணவாகிய இறை வார்த்தைகளை உட்கொள்ள வேண்டும். ஆண்டவரிடம், ஆண்டவரே, என் வியாதி எந்நேரமும் என்னை பற்றியே நினைக்க தூண்டுதுப்பா, இதை நீக்க உங்க பலத்தை கொடுங்க என்று ஜெபிப்போம். தாவீது தான் அதைரியப்பட்ட பொழுது, என் உயிரே ஆண்டவரை போற்றிடு, அவருடைய கனிவான செயல்கள் அனைத்தையும் மறவாதே, திருப்பாடல் 103:2 என பாடியது போல நாமும் ஆண்டவர் நமக்கு செய்த நன்மைகளை ஒவ்வொன்றாக நினைத்து பார்ப்போம். அதே போல் நமது இலக்கை மாற்றுவோம். எழுந்திரு, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் என்று எலியாவிடம் சொன்னது போல ஆண்டவர் நம்மிடமும், உனக்கு முடியலையாப்பா, கவலைப்படாத, சிறிது காலத்துல எல்லாமே சரியாயிடும், ஆனா உன்னை போல வேதனையுறும் மற்றவர்களுக்காக நீ ஜெபிக்க மாட்டாயா என்று சொல்லும் மெல்லிய குரலை கேட்டு அதன்படி நம் எண்ணத்தை, பார்வையை நம் பிரச்சனைகளிலிருந்து எடுத்து மற்றவர்கள் மேல், நற்செய்தி பணிமேல் பதிய வைப்போம். அப்பொழுது நான் உன்னுடன் இருக்கிறேன் என்று எலியாவிடம் சொன்ன ஆண்டவர் நம்மிடமும் சொல்வதை நம் செவிகள் கேட்கும். ஜெபம் செய்வோம். வெறுத்து ஒதுக்கப்பட்ட பொழுதும் நம்பிக்கையை இழக்காத அன்பு இயேசுவே, உம்மை போல நானும் மாறவும் என்னை பலப்படுத்தும் கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு என்று சொல்லவும் உதவி புரியும். ஆமேன்.